விக்கி பாண்டி ஏன்டா நின்ட்டா? நடடா போடா, இன்னும் போகமுடா, கொஞ்சம் தூரம் அப்படியே திரும்புடா, இன்னும் கொஞ்சம் நட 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 உள்ளே போ உள்ளே போ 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 நட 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 வேடிக்கை பார்க்காதடா விக்கிப்பா, நடடா நட நட குட்டியம்மா இறங்கு இறங்கு. நம்ம டைனோசர் ரொம்ப நோண்டுறாங்க, என்னன்னு தெரில. ஈரமே இல்லை, அதனால வலி தாங்க முடியல. இவளுக்கு ஒரு நாள் லீவ் கொடுத்தாலும் கொடுக்கணுங்க. ரொம்ப நோண்ட ஆரம்பிச்சிட்டான். நல்லா உருள் உருள் நல்லா உருள் அரிக்கிறதுக்கு போய் தண்ணிக்கு விடணும் அவங்கள. தண்ணி வேறு சின்ன மாடு எதுவும் குடிக்காமல் இருக்காங்க. முக்கியமாக தண்ணிக்கு விடணுங்க. இது இந்த அங்கே ஒரு ஊர்னி இருக்குது, அந்த ஊர்னி தான் போகணும். வேப்பங்குலை கிடைக்கும் போதெல்லாம் வேணான்ட்டு இப்போ வந்து எங்கே ஒரு எக்கு போட்டுக்கிருக்காங்க. ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடுறாங்கடா. வேப்பங்குளாண்டா மொதல் வேணாண்டாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி எம்புட்டு வேப்பங்குலை கிடச்சிச்சு. ஓடியா வாங்க, அப்படியே தின்னுக்கிட்டே போ போய்கிட்டே இருப்போம். பாரு நம்ம சின்ன குதிரையா கண்ணுமையே அங்கே ஒரு அடிக்குழா இருக்குது, கிட்ட போய் பயப்படுறா பாரு, கிட்ட போய் பாரு. நல்லா தண்ணி கிண்ணி இருக்கா தொட்டியில்? நல்லா அடியில் கட்டி வச்சிருக்காங்களே, பரவாயில்ல. காட்டுக்குள்ளே மாடு தண்ணி குடிக்க வர்றதுக்காக. ஆனால் என்ன அவ்வளோதான், எனக்கு தெரிஞ்சு கீமும் கீப்பியில் கட்டினதா இருக்கும். வாங்கிட்டு போ. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நேற்று மழை வரல, இன்றைக்கும் மழை வரல. காரணம் ஆடி காற்று நல்லா அடிச்சிருச்சு, உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால் மழை வராது. நம்ம கம்மாயில் ஈரம் குறைஞ்சிரும். நம்ம நே இன்றைக்கும் மேட்டுக்காட்டு பக்கம் தான் வந்திருக்கோம். சரி வாங்க, நம்ம கட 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 ஆரம்பிப்போமா? தண்ணி குடிச்சாதாங்க நல்லா மேய்வாங்க. முதல் தண்ணிக்கு விடணும் எங்கேயாவது ஒரு இடத்துல. ஒரு மூணு ஊர்னி இருக்குது, ஆனால் தூரமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மேய்ஞ்சிக்கிட்டே போனால் நல்லாயிருக்கும். நேராக அங்கிட்டே போனோம்னா அப்புறம் திரும்பி இங்கிட்டு வரமாட்டாங்க. கிட்டத்தட்ட இங்கிட்டு செம்பிளி ஆடு மட்டும் ஒரு அஞ்சு ஆறு குரூப் மேய்க்கிறாங்க தனியாக. ஒரு எப்படியோ ஒரு ஆயிரம் ஆட்டுக்கு மேலே இருக்கும். வெள்ளாடு குரூப் மட்டும் ஒரு ஏழு எட்டு பேர் அங்கிட்டும் மேய்க்கிறோம். அது கம்மி தான். எனக்கு தெரிஞ்ச வெள்ளாடு தான் கொஞ்சம் கம்மி. ஆனால் செம்பரி ஆடு தான் ரொம்ப அதிகம். அது இப்போ கிட மாடு மேயுது, ஏகப்பட்ட செம்பிளி ஆடு வருதுங்க. ஏ வா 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 பாரு, உசுரை கொடுத்து ஓடி வராங்க. நல்லா ஓடி பிடிச்சி வர்றாங்க, ஜாலியாக இருக்கவங்களுக்கு. பாரு கச்சா மகளா பாரு, நல்லா ஓடி பிடிச்சி வர்றே. ஓடியா வா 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 இங்கிட்டு வா, ஓடியா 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 இந்தா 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 ஓடியா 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 வாங்க. நம்ம இங்கே தூணும் போகணும், ரொம்ப தூரம் போகணும். மேய்ச்சலை பொறுத்தளவுக்கு நல்ல மேய்ச்சல் இருக்குங்க. களிறாங்க, பச்சை திண்டோடனே களிய ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க எல்லாத்தையும். அங்கங்கடா போகிறீங்க, சோள காடு தானே போகிறாங்க நேராக. ஏய் உங்களுக்கு மேய்ச்சலே இல்லையா? எம்பிட்டு மேய்ச்சல் இருக்குது. அந்த சோளையை பச்சையை பார்த்து தான் அங்கே தான் போகிறாங்க. ஏய் யாரா அதே ஊரிச்சு இதுக்குள்ளே படுத்து கிடச்சி ஓடி போச்சு. அதை பார்த்து வாங்கிட்டாங்க, வாங்கிக்கல ஓடிச்சுடா, அது எங்கேயும் போயிடுச்சுடா போயிடுச்சுடா. நல்லா காத்தடிக்க காத்தடிக்க புல்லில் இருக்க மண்ணெல்லாம் ஊந்தவுங்க என்ன நல்லா நல்லா அப்புறம் மெய்வாங்க நல்லா. நேற்று கொஞ்சம் மண்ணாக இருந்துச்சு, இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா ரெண்டு பெய்கிறாங்க. நல்லா பச்சை கிடக்கு. ஏய் தென்னாவட்டு மகளே, உனக்கு நல்லா எருக்கில் இருக்குது, எருக்கில் நல்லா தம்பாங்க பசங்க. இந்தா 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 எருக்கில் சரியான இருக்குல்ல, இன்னும் முத்தணும்னு நினைக்கிறேன். வெள்ளை வெள்ளை இருக்குல்ல அதில். இவங்களுக்கு எருக்களை தொட்டு வச்சு பார்ப்போம், மண்ணெண்ணெய் கிடைக்க மாட்டேங்குது. முள் இருக்கு போல, ரெண்டு முள் இருந்துச்சு எடுத்து இன்னும் கொஞ்சம் உள்ளே இருக்கு போல. அந்த துருவு அதான் வலிக்குது பயவுள்ளைக்கு எல்லாமே. இவளுக்கு எருக்கில் இந்த பக்கம் நிறையா இருக்குல்ல, நல்லா ஒரு மதிய ஃப்ரீயாக டயத்தில் படுக்கும்போது அப்போ வச்சாதாங்க கரெக்டு. யாருக்கு வேப்பங்குளம் ஒன்று ஓடியா இந்தா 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 ரெண்டு வேப்பங்குளை பிடிச்சிருப்போம். ஒடியா வா வா நண்டே வா, ஒடியா வேப்பங்குளை இந்தா இந்தா கொஞ்சம் எட்டுன்னு நினைக்கிறது. இந்தா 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 என்ன எட்ட மாட்டேங்குது. இந்தா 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 ஓடியா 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 இந்தா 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 ஓட்டாங்க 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 மொத்தம் வராங்க. ஓடா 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 அத்தி மரமே ஒடிஞ்சு உங்களை அப்படி காத்தடிக்குது. இன்னும் ஓடியா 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 இந்தா தின்னு தின்னு வேணாமா வர்றான் எங்கிட்ட உடனே ரிக்க மாட்டி வாடா உள்ள மூட்டி திட்டுறா நல்லா. ஓடியா ஓடியா அந்த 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 இங்கிட்ட ஒன்று இருக்கு. இதோ வாடா வாடா அந்தரா, குப்பை உடைய போதுடா. இரு அங்கிட்ட ஒன்று இருக்குடா. இந்தரா இந்தரா தின்னு தின்னுடா, ஆள் கொண்டு தின்னுடா. பத்தி காற்றே சரியான காற்று அடிக்குதுங்க. தின்னு தின்னு, சண்டை போடாமல் தின்னு. பாரு நம்ம நெத்தி போட்டு மகனா தின்ற நல்லா. ஆ நல்லா சண்டை போடுங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்காங்க. உங்களுக்காக நல்லா இருக்கு. கிரிக்கெட் கிரவுண்ட் என்னக்கா இருக்குடா, நல்லா ஜாலியாக விளையாடுங்க நல்லா. என்னடா சொல்ல மாட்டேன். ஏ கபாலி, ஏன்டா நல்லா ஜாலியாக இருக்கியாடா? இது வெறும் சாரணத்தியாக இருக்குது. இந்த பூ பூத்துருக்கா, இதெல்லாம் சாரணத்தி அதிகமாக திண்டா கை வாங்கி. இந்த பக்கம் ஏன்டா வந்தீங்க? அதுக்கு அந்த பக்கம் வந்து நல்லா பச்சை இருக்குது. திரும்ப அப்படியே திரும்ப ரோச்சி அப்படியே திரும்ப. கைஃபால் மகளே, இது வகுத்து சேராம பாப்புதிரி, சாரணத்தியாக தின்னுக்கு இருக்கீங்க. தெனாவட்டு கூட என்கிட்ட தாங்கிடுவா. இந்த சிறுவாண்டுகளை எவனும் தாங்க மாட்டாங்க. அப்புறம் எல்லோரும் கழிய ஆரம்பிச்சிருவீங்க பச்சைக்கு. படுத்துட்டா இந்த படுத்துட்டாளா? நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மதியத்துக்கு அப்புறம் மேய்ச்சிக்கிறேன் ரெஸ்ட்டா. அவள் மதியத்துக்கு அப்புறம் நேற்று நல்லா மேய்ச்சாங்க. நல்லா தண்ணி குடிக்கணும். தண்ணி தான் நானும் பார்க்குறேன். இவங்க எங்கிட்ட சம்மந்தம் இல்லாமல் இடத்துக்கு வந்துட்டாங்க. இங்கே வருங்க நம்ம ஸ்கைஃபால் மக. அவங்க அம்மா படுத்திருக்கான். ஏன் படுத்துருன்னு கிட்ட போய் பார்க்குறா, விசாரிக்கிறா. அவரு கத்திக்கிட்டே போகிறா. அவங்க அம்மாவை தான் பார்க்க போகிறா. நேரம் அங்கே தான் போகிறா. கிட்ட போய் பரவாயில்லையா, ரொம்ப பாசம் வச்சுருக்காளே. ரொம்ப அந்த ஒசிக்கிட்டா அவரு கிட்ட போய் முட்டை போறாடி, முட்டை போறா. அவன் முட்டி விடுவா. கிட்ட போய் பாருங்க எப்படி போய் விசாரிக்கிறா. என்னம்மா என்ன ஆச்சுமா உனக்கு, ஏன் படுத்திருக்க? பரவாயில்லைங்க, அவ்வளோ பாசம் இருக்கு. உய் உம்மா அவ்வளோ பாசம் வச்சிருக்கியா? ஸ்கைபாலே உன் புள்ள ரொம்ப பாசமாக இருக்குடி. சும்மா சொல்ல இங்கே வர்றீ. இவர் என்ன ரொம்ப பாசம் வச்சிருக்கியா? ரொம்ப பாசம்டி. ஓடு ஓடு உம்மா பின்னாடி. பாருங்க, பருத்தியே ஒரு ஆள் ஹைட் அளவு வழங்கும் போய் தாங்க மணக்காட்டு பருத்தி. நல்லா மணலில் வர்றது எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. ஒரு ஆள் ஹைட்டுக்கு மேலேயே இருக்குங்க. நல்லா அந்த சோளத்தட்டை ஹைட்டு நல்லா நல்லா இருக்காங்க. சரியான பருத்தி தான். ஏய் மேய விட மாட்டியா? ஏய் நான் பிடிச்சி வரைச்சிக்கிட்டே இருக்க. ஏலே ஏலே மூலி தா வா வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா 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 இங்கிட்டு வா. மேய விட மாட்டியா? ஏன்டா டேய் வந்தம்மா சும்மா மேஞ்சம்மான் இருக்காம்மா, விரட்டிக்கிட்டே இருக்க சின்ன வாண்டை எல்லாத்தையும். போய் ஓடு போய் அங்கிட்டு போய் கண்ணு போய் மகளே, நீ அங்கிட்டு போயிடுறே. அங்கிட்டு தனியாக போய் ஓடு. கொடுத்தாச்சு. ஊர்னி போகணுன்னா அந்த இருக்கு வருங்க ஊர்னி. அந்த கும்மல் மரமாக தான் ஊர்னி. அங்கிட்டு நம்ம கூட ஒரு மலங்காட்டு கிடா ரெண்டு மூணு கிடா இருந்துச்சு ஒரு அந்த ஆடு தான் மெய்தின்னு நினைக்கிறேன். அவங்க ஆடு மாதிரி தான் தெரியுது. அவங்க எப்பயுமே இந்த பக்கம் மேய்ச்சிட்டு அப்படியே இங்கிட்ட ஒரு கம்மா இருக்குங்க, பக்கத்தூர் கம்மா. அங்கிட்டு போகணுங்க. எங்கிட்ட முள்ளா தெரியுதா? இங்கிட்டு தாங்க அந்த பக்கத்தூர் கம்மா. அப்படியே ரோடை கிராஸ் பண்ணி போயிட்டோம்னா அந்த பக்கம் போயிடலாம். எப்பயுமே எங்கிட்ட தான் மேய்ப்பாங்க. எப்பயாவது ஒரு தடவை நம்ம மேய்க்கிற கம்மாய்க்கு வருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு இதுதான் பக்கம். இங்கிட்ட இருந்து அப்படியே சைட்டாக போகிறது. நமக்கு நம்ம கம்மா பக்கம் தான் அது. இது இவங்களுக்கு ஈஸி. போர் செடியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்குங்க. திருப்பியும் அது மழை பெஞ்சுக்காக வளர்ந்துருச்சு. என்ன அந்த மண்ணாக இருக்குது அடியில், இலையெல்லாம் மண்ணாக இருக்குது. இன்னொரு மழை பெய்யணும், இல்லாட்டி காற்று கடிச்சா ஊதுற ஊதுற சரியாயிரும். இந்த ஈரத்துக்கு நல்லா வளருங்க, இவ்வளோ தூரம் வளரும். அப்போ அதுக்குள்ளே ஆடு மாடெல்லாம் கடிச்சிரும். பசங்க எப்பயோ ஒன்று ஒன்று கடிக்கிறாங்க. காற்றடி காற்றடிக்க மண்ணு ஊந்துருச்சு. இது இல்லை, இது வரைக்கும் அது வரைக்கும் தான் இருக்குது. என்ன நீ படுத்துட்ட? ஏ தெனாவட்டே வாடி.
தண்ணிக்கிட்ட போய் தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுப்போம். வா, வெயிலில் வரும் மண்டை பொழந்துக்கு இருக்கு. குடியா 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 செம்மறி ஆடு தண்ணி குடிக்கணும்னு நம்ம போய் குடிச்சிருவோம். இல்லை அப்புறம் குடிச்சா குடிக்க மாட்டாங்க. வா வந்தாச்சு, போ தண்ணி விடணுங்க வெயில. குட்டியம்மா தண்ணியை பார்த்துட்டியா? பழுனே பார்த்துட்டியா? ஓட்டம் பண்ணிங்க போய் தண்ணியாக குடிங்க. பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் என்னையோ தண்ணி குடிக்காமலே மேய்ஞ்சிட்டேன். இப்போ அதிசயம். இனிமேல் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகணுங்க. இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குது. பார்த்துட்டாங்க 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 போயிட்டாங்க. ஒரு ஒரே ஓட்டமாக தண்ணி தாகத்தோடு தான் இன்ன வரைக்கும் நின்றுருக்காங்க. இல்லாட்டி வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஸ்கைபால் நீ போகலையா? அதுக்குள்ளே குடிச்சிங்களா? என்ன வேகத்துலடா வந்தீங்க? பொறுமையாக குடிக்கிறா, தண்ணி ஒன்றும் காசு இல்லைடா, ஃப்ரீ தான்டா. குடிங்க, பொறுமையாக குடிங்க, நல்லா குடிங்க. நான் மொழியை குடிச்சியா? நீ வந்து மொதல் வந்தே, நீ தான் ஃபஸ்ட் ஆளாச்சே. பலூன் உன் கூட வந்தால் பொறுமையாக குடி, பொறுமையாக குடி. யாரு கண்ணு வைக்காதீங்கப்பா பலூனை. எங்கே வரீங்க? ஏ தெனாவட்டே, அங்கே என்ன இருக்குது? அங்கேயும் தண்ணி தான் இருக்குது. அங்கே என்ன ஆர்வம் வாட்டுறா? அவங்களோட ஆடு வேறு வருது. அந்த வருதா? உங்களுக்கு சரியாக தெரிகிறதா? அந்த வருது, தண்ணி குடிக்கிட்டா வராங்க. நம்ம பசங்க எங்கிட்ட சுற்றுறாங்களே. ஓடியா ஓடியா அங்கிட்டு வா. தா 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 இங்கிட்டு வாங்க, நீங்கள் இங்கிட்டு வாங்க. இங்கிட்டு இந்தா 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 ஓடியா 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 இங்கிட்டு வா, நம்ம அங்கிட்டு போ. ஓடி ஓடி தா. நான் வரி குதிரை மகனே, ஆ நல்லா ரெஸ்ட்டா? என்னோட பலூன் ஒரு தூக்கம் ஒரு நல்லா ஆடி காற்று சில்லு சில்லு சில்லுன்னு இருக்குங்களோ? ஆ ஒரு தூக்கம் கண்ணை சொக்குதான் அவருக்கு. இங்கிட்டு மைக்கிலே மைக்கிலே இந்தா இங்கே வர்ற மைக்கிலே இந்தா இங்கே ஒரு மைக்கிலே. என்ன வெயிலில் படுத்துருக்கிட்டு வாடா. எல்லாம் தண்ணியாக குடிச்சிட்டாங்க. அங்கே வெயிலில் படுத்துருக்காங்க ஒரு குரூப்பு. அந்த படுத்துருக்காங்களா அவங்க ஆடெல்லாம் அங்கிட்டு போயிட்டாங்க. அவங்க ஒரு அந்த பக்கத்தில் கா நான் சொன்னதில் ஒரு கம்மா இருக்குல்ல, அந்த கம்மாய்க்கு அங்கிட்டு போயிட்டாங்க அவங்க. இங்கே ஒரு ஆடு தண்ணிக்கு விட்டு போகிறாங்களா? தண்ணிக்கு விட்டுக்கு இருக்காங்க. இங்கிட்ட ஒரு ஆடு, அதுக்கு அங்கிட்ட ஒரு ஆடு இருக்குது. அந்த அருகா அது இனிமேல் தண்ணிக்கு விடுவாங்க. நம்ம ஊர் ஆடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த தெரியுதா தூரத்தில் சில ஆடுகள் தெரிகிறதா? அதாங்க நம்ம ஊர் ஆடு. இனிமேல் இந்த ஏரியாவில் தண்ணி கொஞ்சம் பஞ்சம் தாங்க. இந்த ஒரு ஊர்லேயே அந்த பக்கம் இருக்குது. என்ன ஸ்கைப்பால் வெயிலில் படுத்துக்கிறீங்க? என்ன வேண்டதில்ல, எல்லாம் அங்கே படுத்துட்டாங்க. ஒரு ஒரு குரூப்பே. வாடா ஓடிய நிழலில் படுங்கடா, அப்புறம் மேய்வோம் வாங்க. நல்ல நிழல் இருக்குது. என்ன சண்டை அவங்க ரெண்டு பேத்துக்கும்? சாமானே நீ கிட்டே வரமாட்டானே, கிட்டே வரமாட்டேடா, கிட்டே வரமாட்டாங்க எப்பயுமே. எப்போ வருவா? இப்போ என்ன நல்லா எப்பயுமே பாசமாக இருப்பாள். நான் கச்சா நீ அப்படியே அப்படியே அவன் கச்சா மாதிரியே இருக்காளா? அச்சா சொல்ல சண்டையை போரு சண்டையை போரு அத்து போடு முட்டு நல்லா முட்டு. கண்ணுமை மக நல்லா பாசமாக இருப்பாங்க. இந்தா இங்கே வர்றே, இந்தா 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 இந்தா. கண்ணுமை மக பெரிய ஆள் ஆகிட்டான். ஆ பெரிய ஆள் ஆகிட்டல நல்லா. இவனும் காதா காதா கடிப்பா ரெட்டச்செடி எனக்கா. இப்போ காதை கடிக்க மாட்டான். முதல்ல கிட்ட வந்தா காதா காதை கடி கடிப்பாங்க நல்லா. இங்கே ஒருத்தர் பின்னாடி அப்பா வந்து சண்டை போகிறதுக்கு ரெட்டியாக இருக்கியா கண்ணுமை மகளை? என்ன உன்னை முட்டுறதுக்கு தான் ரெட்டியாக இருக்கானா? ஆ உன்னை முட்டுறதுக்கு இவன் பெரிய ஆள் ஆகிட்டாங்க. உன் பையன் பெரிய ஆள் ஆகிட்டான் கச்சா மகன். இனிமேல் ஆடு வரட்டுவான். என்ன தாயும் பிள்ளை என்ன பண்ணுறீங்க? படுத்து தூங்குறீங்களா? நீ தான் பழுன்னு வரும் பேச்சு உனக்கு நம்பலையா? என்ன நெத்துவை கொண்டு வர வச்சிட்டியா? நெத்து என்ன நெத்து நினச்சிக்கிறியா நீ? ஏரியா மாறி வந்துருச்சு தலை. இந்த ஏரியாலாம் நல்லா கோரை புல் துவரை வளர அதான் சாப்பிடணும். என்ன பழுன் மகளே, பழுனே பழுனே, நீ சொல்ல மாட்டியா? நல்லா தூங்குற, தண்ணியை குடிச்சாலோ? நீ தான் மேய்ஞ்சிட்டான். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தான் பால் கொடுப்பறீங்க பாரு, மண்டையும் ஆளையும் பாரு. ஒரு நாளைக்கு மூணு நாள் இதோட மூணு தடவை கொடுத்துட்டாங்க. இன்னும் வீட்டுக்கு போகிற ஒரு மூணு தடவை கொடுப்பாங்க. என்னமோ நேற்று தான் பிள்ளை பார்த்தாங்கனாக்கா கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறா. இவன் வரி குதிரை வட்ட செயலாளர் இன்னும் பிள்ளை இருக்காது. இப்போ தான்டா ரெண்டு மாதம் கூட ஆகல பாலை குறைச்சிட்டான். காலையில் ஒரு நேரம், இப்போ ஒரு நேரம், ரெண்டே நேரம் தான் கொடுக்குறான். வச்சா இப்படி ஆள் தெரியுமா? என்ன எதுவும் வேண்டுறதில்ல, ஊர்னிவே சுற்றுறாயில இருக்கிற. அதை ஒன்றும் தண்ணி குடிக்கணும் பாருங்க. தண்ணி இவ்வளோ காற்றடிச்சு இன்னும் தண்ணி சுத்தமில்லாமல் இருக்குது. காரணம் என்னடா, இந்த ஊர்னியில் மொதல் கோழி கழுவி நிறையா போட்டிருந்தாங்க போல, அதனால் அந்த கலர் அப்படியே இருக்குது. ஆனால் எல்லா ஆடு மாடு இதெல்லாம் குடிக்க வர்றாங்க, ஒன்றும் செய்யலை. அந்த அளவுக்கு வேறு எந்த பாதிப்பும் வரலை. சும்மா ஆடு பச்சைக்கு தான் கழியுது, மற்றபடி எந்த நோய் எதுவும் வரதில்லைங்க. கலர் அப்படி தான் இருக்குது. இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதமாக இந்த தண்ணியில் விட்டுக்கிருக்காங்களாம். தண்ணி குறைய திருப்பி மழை பெய்து கூடுதா, அதனால் வேறு எந்த இது வரல, நோய் வரல. ஆனால் கலர் வந்து அப்படியே தாங்க இருக்குது. எங்கே வரீங்க? இங்கே சுற்றுறீங்க, திருப்பி அங்கிட்டு போகிறீங்க, ஊர்னிவே சுற்றுறீங்களாடா? எங்கேயோ போகிறாங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு போகிறீங்களா? என்ன டைம் இருக்குது? டைனோசரெல்லாம் ரொம்ப முடியுதுங்க. வார் கால் ரொம்ப தாங்குது. எங்கனாலும் போய் படுத்துக்கிறது மேய மாட்டேங்குது. ஆனால் வயிறு நம்பிருச்சு, இருந்தாலும் கால் வலி தாங்க முடியல. நாளைக்கு பேசாமல் வீட்டில் போட்டுடலாம், அது ரொம்ப வலி தாங்குது. ஏதோ முள் இருக்குது, நானும் இருக்கல அடிச்சும் பார்த்தேன், இன்னும் கேட்குற மாதிரி இல்லை. இங்கிட்ட எதுவும் பெசலாக இருக்காடா? நேராக போகிறாங்களே, விட்டால் வீட்டுக்கு போயிடுவாங்க போல. நேராக எங்கிட்ட கிளம்பிட்டாங்க. ஆனால் சொல்லப்போனால் எல்லாத்துக்கும் முக்கால் வயிறு டேங்க் ஃபுல்லாக போகுதுங்க. இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் டேங்க் ஃபுல்லாகிரும். இன்றைக்கி நாலு மணிக்கு வீட்டுக்கு ஓடி போயிடுவாங்க போல தெரியுது. நம்ம பக்கத்தூர் வந்துட்டங்க. இன்னும் ஒரு கால் மணி நேரம் நடந்தோம்னா பக்கத்தூர் போயிடலாம். வீடாக தெரியுதா? எங்கள் பக்கத்தூர். அங்கிட்டு போனால் அங்கிட்டு ஒரு மெயின் ரோடு இருக்கும். இதுலேருந்து அவங்களுக்கு ஆரம்பம், இதுலேருந்து அப்படியே இது ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக மேட்டுக்காடு ஃபுல்லாக எல்லாம் நமக்கு சொந்தம். நம்ம தான் காசா பணமா நம்ம தான் மேய்க்கிற அந்த ஏரியா ஃபுல்லாக. அங்கிட்டு போனால் அது கம்மா, அது தனி. இந்த பக்கம் என்ன கிணறு அதிகமாக இருக்காதுங்க. பார்த்தியா எங்கன்னா ஒரு தோட்டத்தை பார்த்தீங்களா, அங்கே ஒன்று இங்கே ஒன்று எங்கன்னா மொட்டை கிணறு தான் இருக்கும். இதில் புல் எப்படி இருக்குது, அப்படியே கேப்பு விடாமல் இருக்கா, அதான் நல்லா இருக்கு. அதுக்கு தான் அங்கேருந்து நேராக வந்திருக்காங்கப்பா. எங்கேருந்து எங்கேருந்து வந்து இதுக்கு காரணம் நம்ம ஊமாச்சி. இந்த அவராவர் அவ தான் அங்கேருந்து இழுத்து கொண்டான். இழுத்துறா பார்த்தீங்க, பொறுமையா வா, ஹா ஹா பொறுமையா வா, பொறுமையா. ஏதாவது பேப்பராக செஞ்சால் போதுமே, பேப்பரை பார்த்தாலே ஓட்டம் பிடிக்கிறாங்களே. இந்த ஏரியாவில் பொறுத்தவரைக்கும் விவசாயம் பண்ணவே முடியாது. ஒரே ஒரு தடவை விவசாயம் பண்ணுவாங்க. கரெக்டாக அந்த அடமழை காலத்துக்கு புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, அந்த ஆறு மாதம் தாங்க மக்காச்சோளம், துவரை, பருத்தி, வேறு என்ன இருக்குது, சேப்புச்சோளம், அந்த தான் போடுவாங்க. அந்த நாலு தான் போடுவாங்க. மற்றபடி தண்ணி இருக்காது. அந்த நாலு ஆறு மாதத்துக்குள்ளே தாங்க விவசாயம் பண்ணலாம். அது வரைக்கும் மீதி ஆறு மாதம் ஃப்ரீயாக கிடக்கும். அது வரைக்கும் யார் வந்து மேய்ச்சிக்க என்ன பண்ணிக்க. ஆனால் வெயில் காலத்துக்கு புல் இருக்காது, ஒத்த புல் இருக்காது, அப்படியே தீ பிடிக்கும் இந்த ஏரியா. மூச்சே என்ன பண்ணுற? கிட்ட அப்படியே போகலான்னு பார்க்குறியா? ஐசா உம்சை நல்லா கிட்ட போகக்கூடாது, கிட்ட போகாத, திரும்பிக்கிட்டு திரும்ப அங்கிட்டு நீ வாட்டு சோளத்துக்குள்ளே பூந்து போயிடுவ. மோசமான நீயும் ஸ்கைஃபால் ரெண்டு பேரும் அப்படியே பம்மிக்கிட்டே வர்றீங்களே. ஸ்கைஃபால் ஸ்கைஃபால் இங்கிட்டு போகலாம்னு இருக்க. ஆ பாருங்கள், எல்லா சோளமும் ஒரே ஹைட்டில் இருக்காங்க. ஒரே ஹைட்டில் எதுவுமே கூட குறை இல்லாமல் அப்படியே இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மாதத்தில் அறுத்துருவாங்க. பூட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு. பாருங்க, கேப் விடாமல் இருக்கா, எப்படி இருக்கு, ஒரே ஹைட்டில் வளர்ந்துருக்கு. இந்த காற்றுக்காக சாஞ்சிச்சு, மழை பெஞ்சதுக்கு நல்லா சாஞ்சிருச்சு. இன்னும் திருப்பியும் கொஞ்சம் காற்றடி காற்றடிக்க இன்னும் சரியாயிருங்க. இந்த அப்போ தான் நல்லா அந்த இதுவே பூட்டு நல்லா வச்சுருக்குங்க. இன்னும் கொஞ்ச நாள் நல்லா சரியாயிரும். என்னன்னு தெரில, நம்ம மைக்கிளுக்கு காலையிலேருந்து உடம்பு சரியில்லை, களீரியா பயமில்ல மேய மாட்டேன்றியான். மைக்கிளில் காலையிலேருந்து படு சும்மா நல்லா இருந்தாங்க. நீ சரியாக மேலே பச்சை சேரல பயவில்லைக்கு. ஆனால் சரியாயிரும், கவலைப்படாதடா. பச்சை கொஞ்ச நாள் கழிச்சு மேயிறனால ஆனால் இதாயிருச்சு. சைலண்ட்டாக போயிட்டாங்க, என்னன்னு தெரில. மைக்கில் ஒரே நல்ல ஐசி வார்டு போயிடுவான் போல, அந்த அளவுக்கு இருக்கான். தெம்பாடுறா தெம்பாடுறா இளந்தாரி புள்ள. இரு இரு வெயிட் பண்ணு, ரெண்டே இழுத்துக்கிறேன் மொத்தமாக. கொடியே அவ்வளோதான் இருக்குது. தின்னுவீங்களா நீங்கள்? தற்கொரு தற்கொரு இந்த வாடி வாடி தின்றி கத்திக்கிட்டே வர்ற கச்சா மகளை தின்னு, சண்டை விடாமல் தின்னு. ஒன்றுக்கு ஒன்று அவ்வளோதான் இருக்குது இந்த கொடி. வேணுமா வேப்பங்களை தின்னுங்க. கொடி அவ்வளவும் இல்லை, இந்த கொஞ்சமாக தான் இருக்குங்க. கொடி இருந்தால் பசங்களுக்கு இழுத்து கொடுக்கலாம். கொடி இருந்தா இருக்குங்க, நிறையா இருக்குது. வரமாட்டேன்னுதே எதுவுமே. ஆ இந்தா அவ்வளோதான் தின்னுங்க, அவ்வளோதான் வரமாட்டேன். உய் தெனா விட்டே என்ன பண்ணுற? ஏய் ஆத்தே கழுவுற காடு கழுவுற. ஏ ஆத்தே இப்படி பாத்தியா, கண்ணா கட்டி தின்ட்டா நல்லா இருக்கா? இனிக்குதா புளிக்குதா? தெனா விட்டு நண்டை பாத்தியா, எங்கனையாவது ஒரு போஸ்ட் மரம் கிடச்சா போதும், மேலே ஏறிறாங்க ஈபி ஆஃபீஸ். எனக்கா ஏதாவது ஒரு வேப்பங்கொலை, முதல்ல வேப்பங்கொலை ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நல்லா இந்த வயர் தட்டுதுன்னு ஊருக்குள்ளே வேப்ப மரத்தை தட்டுலாம் வெட்டினாங்க ஈபிக்காரங்க. அதில் வந்து மூணு வெட்டு போட்டேங்க நல்லா, ஒரு மூணு நாள் நான் தின்னாங்க. அதில் இந்த நண்டு பாய் மட்டும் ரெண்டு வாய் கடிச்சு வேணாம் வேணான்னுச்சு. இப்போ என்னன்னா வேப்பங்கொலை வந்து எங்கே ஏறி நிற்கிறா பார்த்தியா, இன்னும் மேலே ஏறிக்கிறேன் ம மோஸ்ட் மரத்தில் ஏறினா நண்டுக்கு நண்டு உசுர வர்றாங்க. வா பழுனே வராமல் வர்றான், என்னமோ ஏறுற மாதிரியே மொட்டை பழுனே எட்ட மாட்டேங்குது பாவா. இவளுக்கு யாரும் கொடுக்க மாட்டாளுங்க. ஒரு கொப்பா லைட்டாக உடச்சி கொடுத்தா திம்ப அந்த பழுன்னு எங்கிட்ட விழுந்தா. இந்தா இந்தா திம்பியா, ரெண்டு பேரும் தின்னுங்க. ரெண்டு பேரும் எக்கு போட்டு தின்ன மாட்டேங்க. ஏ வாடி கருவச்சி மலை நீ தின்று ஒரு பக்கம். அவ்வளோதானா? வேணாமா, ரொம்ப கசக்குதோ? என்ன உனக்கு கொடுத்தல, உனக்கு கொடுத்தேன் பழுது மகளே. உனக்கு ஒரு கொப்பு, உங்கள் மம்மிக்கு ஒரு கொப்பு, இந்த இவளுக்கு ஒரு கொப்பு, அவ்வளோதான் தின்றாங்க. உள்ளே போயிடாத, நீ வாட்டுக்கு உள்ளே பூந்துடக்கூடாதுன்னா. இதெல்லாம் சொன்ன புல். இந்த இவ்வளோ தூரம் வளர்ந்தோன்னே சொனையாயிரும். வரும் எம்பூட்டு புல் இருக்குது வரப்பில். அப்படியே பச்சை பசேன்னு இருக்குல்ல. ஒரு பா கிட மாடெலாம் வந்துச்சுன்னா அப்படியே தர மட்டம் ஆகிட்டு போயிடும் நல்லா. பாருங்க எப்படியோ ஒன்றும் தெரியாது. அப்பா எனக்கா எப்படி முட்டி போட்டு அழகாக மேய்கிறாங்க. இந்த குட்டியம்மா நெத்தி போட்டு ரிக்கி பாண்டி கூட இருக்க முடியாது. இந்த கருவாச்சி இருக்கா அவ, இந்த கச்சா, இந்த வராவர் நடுத்தர் நண்டு ஒன்று கொஞ்சம் நான் இல்லைன்னு நினச்சிக்க அப்படியே உள்ளே போய் அந்த பக்கம் வெளியே வந்துடுவாங்க, பூந்து கட்டுவாங்க. அப்படியே சோகை சோகை அந்த சோகை சோகை அழகாக கடிப்பாங்க. அதில் வேண்ட ஸ்பெஷலிஸ்ட்டு இவங்க. நெத்தி போட்டு அங்கிட்ட ஏறாத, அங்கிட்டே திரும்ப, அப்படியே திரும்ப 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 இப்படியே போ. ஒய் மூளை மூளை சொல்லி சொல்லி மூளை மூளை ஒய் ஏ அத்தை ஏ அத்தை ஏ அத்தை இப்படி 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 இப்படி. வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க பார்த்தியா? கரெக்டாக அஞ்சு மணி ஆனோன்னே பெல் அடிச்சு வீட்டுக்கு போகிற மாதிரி ரெடியாக வருங்க. கிளம்பிட்டாங்க, நேராக கிளம்பிட்டாங்க. யார் வந்தான்னா வராட்டி என்ன போயிட்டாங்க. இந்த மீனை கட்டுப்படுத்த முடியாதுங்க. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க, பிடிக்காதுங்க எப்போ போல லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திப்போமா? கரெக்டாக அஞ்சு மணி பெல் அடிச்சு நான் ஓடி போயிட்டேன். கரெக்டாக மணி இவங்களுக்கு கூட தெரியுதுங்க. சொல்லப்போனால் மணி கரெக்டாக அஞ்சு மணிக்கு. வாங்க ஓடியா போவோம், இருக்கலே சாப்பிட்டுருக்கீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில். வாங்க வாங்க, பாப்பா பாய். கடி அப்படி ஏற்கலே கடி கடி கரிச்சு கரிச்சு கண்ணு வேணாமா? அவ்வளோதானா?